Thiruvallur திருப்பாலைவனம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு விவரங்கள், அடிப்படை வசதிகள் சரியாக உள்ளதா என்பது குறித்து ஆவடி காவல் துணை ஆணையர் பாலகிருஷ்ணன் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். திருவள்ளூர் மாவட்டம் திருப்பாலைவனம் காவல் நிலையத்தில் ஆவடி துணை ஆணையர் பாலகிருஷ்ணன் வழக்கம் போல் மேற்கொள்ளும் வருடாந்திர ஆய்வினை இன்று மேற்கொண்டார். அப்போது காவல் நிலையத்தில் போதிய காவலர்கள் பணிக்கு உள்ளனரா மற்றும் வழக்கு விவரங்கள், அடிப்படை வசதிகள் உள்ளிட்டவை முறையாக செயல்பட்டுள்ளனவா என்பது குறித்தும் ஆய்வு மேற்கொண்டார். அவருடன் எண்ணூர் உதவி ஆணையர் வீரகுமார், காவல் ஆய்வாளர் முருகேசன் உள்ளிட்ட காவல்துறையினர் உடன் இருந்தனர். ஆய்வின் போது திருடு, கொலை, கொள்ளை உள்ளிட்ட குற்ற சம்பவங்கள் நடைபெறாமல் உடனுக்குடன் தடுக்கவும், பொதுமக்களுக்கு தேவையான பாதுகாப்பு வசதிகளை சிறப்பாக செய்ய வேண்டும் எனவும் போலீசாரிடம் அவர் அறிவுறுத்தினார்.